தந்தனத்தும் என்று சொல்லியே வில்லினிற் பாட ஆமா வில்லினிற் பாட வந்தருள்வாய் கேளக்கியரே, வந்தருள்வாய் கேளக்கியரே. விளக்குகள் ஏற்றி வைப்போம் ஆமா அகல் விளக்குகள் ஏற்றி வைப்போம். திரிதனில் தெரிந்தீரே கேளக்கியர் திரிதனில் தெரிந்தீரே ஆமா இருள்தனை நீக்கிவிட்டீர் ஆமா கேளக்கியர் மன இருள்தனை நீக்கிவிட்டீர். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினிற் பாட ஆமா வில்லினிற் பாட வந்தருள்வாய் கேளக்கியரே, வந்தருள்வாய் கேளக்கியரே. பூச்சியாய் வந்தீரே கேளக்கியர் ஆமா வண்ணத்து பூச்சியாய் வந்தீரே கேளக்கியர் பட்டாம்பூச்சியாய் பறந்தீரே ஆமா பட்டாம்பூச்சியாய் பறந்தீரே ஆமா பரவச நடனமாடினீர் சித்தர் பரவச நடனமாடினீர் ஆமா வண்டாய் வந்தீரே கேளக்கியர் கருவண்டாய் வந்தீரே ஆமா தந்தனத்தோம் என்று சொல்லியே ஆமா வெள்ளி நீர் பாட ஆமா வந்தருள்வாய் கேளக்கியரே. அணிலாயோடி நீரே கேளக்கியர் ஆமா அணிலாயோடி நீரே அற்புத காட்சி தந்தே கேளக்கியர் அற்புத காட்சி தந்தே வாசமாய் மணந்தீரே என் வீட்டில் ஆமா வாசமாய் மணந்தீரே சந்தன வாசமாய் மணந்தீரே ஆமா நெற்றிக்கண் திறந்தீரே கேளக்கியர் ஆமா நெற்றிக்கண் திறந்தீரே கேளக்கியர் என் வீட்டு விளக்கில் நெற்றிக்கண் திறந்தீரே. தந்தனத்தோம் என்று சொல்லியே ஆமா வில்லினிற் பாட ஆமா வந்தருள்வாய் கேளக்கியரே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினிற் பாட ஆமா வில்லினிற் பாட வந்தருள்வாய் கேளக்கியரே, வந்தருள்வாய் கேளக்கியரே. கேளக்கிய சித்தரே வந்தருள்வாய் கேளக்கியரே.